ப ரஞ்சித் அவர்களின் தயாரிப்பில் மாரி செல்வராஜின் இயக்கத்தில் உருவான ஒரு அருமையான படைப்பு அதுதான் இந்த BISON திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த BISON திரைப்படத்திற்கு சோசியல் மீடியா சமூக வலைத்தளங்களில் பார்த்தோம்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து நல்ல ஒரு ஆதரவு மக்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஐந்து சதவீதம் எதிர்ப்பான செய்திகளை பரப்பிகிட்ருக்காங்க. அந்த எதிர்ப்பான செய்திகளை பார்த்துட்டு படத்தை பார்க்காம இருந்துடாதீங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்கள் வந்து ஆதரவு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து நீங்களும் படத்தை பார்க்காதவங்க இனிமேல் போய் படத்தை பார்த்துருங்க. ஸோ இதில் முக்கியமான இது பார்த்தோம்னா மணத்தி கணேசன் அவர்கள்ங்கிறத அந்த கபடி வீரர், இவரை பற்றிய கதை தான் வந்து இந்த கபடியில் அந்த படத்தில் எடுக்கப்பட்டிருக்குது. இவர் அர்ஜுனா விருதும் வாங்கியிருக்கிறாரு அந்த கட்டத்தில். ஸோ அதற்கான ஒரு சூப்பரான ஒரு நல்ல படத்தை அவருடைய கதையை வச்சு உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு ஒருவர் வந்து கிராமத்தை சேர்ந்தவர் தான். அடிப்படையாக வந்து ஒரு சின்ன ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வாழ்ந்து வளர்ந்தவர் தான். ஸோ இதை பற்றி தான் அந்த படம் வந்து அருமையான ஒரு கதையோட நல்ல ஒரு படைப்பாக வந்து படைச்சிருக்கிறாங்க மாரி செல்வராஜ் அண்ட் ரஞ்சித் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனுடைய இசையமைப்பாளர்னு பார்த்தோம்னா நிவாஸ் பிரசன்னா அப்படிங்கிறது பல படத்திற்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் வந்து தாரத்தப்பட்ட முழங்கருக்கு செம்மையாக அவரும் கூட சூப்பரான ஒரு பாடலும் கூட பாடியிருக்கிறாரு. சரியான ஹிட் பாடலை கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதை அதை தாண்டி பார்த்தோம்னா பாடகர்கள் பார்த்தோம்னா சின்மயியாக இருக்கட்டும், விஜய் யேசுதாஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு நீண்ட நாட்களாக நீண்ட ஆண்டுகளாக சான்ஸ் கிடைக்காம இந்த படத்தின் மூலியமாக மீண்டும் வாய்ப்பை கிடைத்திருக்கு நம்ம பாடகர் வைரலாக இருந்த நமது பாடகர் சத்யன் அவர்கள் வந்து செம்மையாக கலக்கியிருக்காங்க ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து பட்டி தொட்டு எங்கு எங்கு பார்த்தாலும் எந்த திசையெங்கும் அவருடைய குரல் மீண்டும் ஒலிக்கிறதுங்கிறத பார்க்கும்போது மாரி செல்வராஜ், ப ரஞ்சித் அந்த இசை அமைப்பாளர் நிவாஸ் பிரசன்னா அவங்களுக்கே இந்த வெற்றி போய் சேரும் அப்படின்னு சொல்லலாம். செம்மையாக வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு, நல்லா பாடியிருக்கிறாரு. படத்துக்கு முக்கியமானது சண்டை பயிற்சி. சண்டை பயிற்சி பக்காவாக ரொம்ப தத்ரூபமாக இயல்பாகவே இருக்குது அப்படிங்கிறத மாதிரி சொல்லலாம். சூப்பராக பண்ணியிருக்கிறாரு திலீப் நம்ம சுப்ராயன். படத்தோட மூல கதாபாத்திரம் சொல்ல பார்த்தோன்னா அப்பா பசுபதி அவர்கள் நடித்த செமையாக நடிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நடிப்பும் அவருடைய நடிப்பும் திறமையும் தத்ரூபமாக இருக்குது. ஒரு ஏழ்மையான ஒரு தகப்பன் வந்து அப்பா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தன் மகனை வந்து முன்னேறி கொண்டு வராரு. ஒரு கட்டத்தில் வந்து கபடியே வேணான்னு சத்தியம் வாங்கிட்டு கடைசியில் பார்த்தா அந்த கபடியை விளாட சொல்லி ஆசிரியர் சொன்ன உடனே அதுக்கு ஏற்றவாறு மறுபடியும் நமக்கு இணங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தன் மகனை காப்பாற்றி நல்வழி படுத்தணுங்கிற மாதிரியான செம்மையாக நடிச்சிருக்காரு. அந்த கதாபாத்திரத்தில் அப்படியே மூழ்கி இருக்கிறாரு. அக்காவை நடிச்சிருக்கிற அந்த அந்த நடிகை வந்து பார்த்தோம்னா செம்மையாக நடிச்சிருக்கிறாங்க. ராஜீவ் விஜயன் சொல்லிட்டு அக்காவை நடிச்சிருக்கிறாங்க, ராஜிஷா விஜயன். செம்மையாக வந்து அக்காவுடைய அந்த ரோலு எப்படி இருக்குமோ அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக, அவ்வளோ ஒரு பண்பாக, ரொம்ப அவ்வளோ ஒரு இயல்பாக நடிச்சிருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது கதாபாத்திரம், சூப்பராக வந்திருக்கு. சீனில் பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கும். முக்கிய கதாநாயகன் துருவ் விக்ரம். இன்றைக்கி பார்த்தோம்னா அந்த படம் வந்து பருத்தி வீரன் எப்படி அவருக்கு நம்ம கார்த்திக் இட்டு கொடுத்துச்சோ அதே மாதிரி இந்த படம் வந்து BISON படம் வந்து துருவ் விக்ரமத்துக்கு ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதான் சொல்லலாம்.
கபடி களத்துலேயும் கூட செம்மையாக ஆடிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருடம் வந்து கணத்தி கணேசனுடைய இடத்துல இருந்து பயிற்சி பெற்றிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து க கபடி வீரர் மாதிரியான சூப்பரான ஒரு சீனை அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. வந்து நம்ம படத்தை விட்டு வெளியில் வர முடியலை, அப்படியே ஒரு கபடியில் நம்மளும் உட்காந்து பார்க்குற மாதிரியான ஒரு இது. அவருடைய நடிப்பும் ரொம்ப தத்ரூபமாக இருக்குது, இயல்பாக நடிச்சிருக்கிறாரு. த தன் தந்தையை காட்டிலும் மேலாக அருமையாக செம்மையாக ப நடிச்சிருக்கிறார். உண்மையிலே செம்மையாக இருக்குது. நடிகை, அதாவது இப்போ படத்தின் கதாநாயகி அனுபமா பரமேஸ்வரன் சூப்பராக நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு கிராமத்து பொண்ணு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரியான பாணியில் தோரணையில் செம்மையாக ப உருவாக்கியிருக்காங்க மாரி செல்வராஜ் அவர்கள். அவங்களுக்கு தான் அந்த கிரெடிட் போய் சேரும். நடிப்புன்னு பார்த்தோம்னா இவங்க வந்து ரொம்ப இயல்பாகவே அருமையாக அந்த கதாபாத்திரத்தில் ஒன்றி செம்மையாக நடிச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அந்த படத்தில் வந்து ரொம்பவும் கேரக்டர் வைஸ் செம்மையாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தா ஊரில் வந்து பெரிய மனுஷர்களான லால் அண்ட் அமீர் அவங்களுடைய நடிப்புன்னு பார்த்தோம்னா அந்த கதையில் வந்து அவ்வளோ ஒரு இதாக தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. அமீர் அவர்களை பற்றி சொல்லணும்னா அவருடைய நடிப்பும் அவருடைய பேச்சும் தோற்றமும் அவ்வளோ அருமையாக இருக்குது, செமையாக பண்ணியிருக்காங்க. ஊருக்குள்ளே ரெண்டு பெரிய மனுஷங்க, அந்த ரெண்டு பெரிய மனுஷங்களுக்கும் மோதல் நடக்குது, ஒவ்வொரு இடத்துலையும் சண்டை காட்சிகள். ஆனால் ஒவ்வொரு இடமும் விட்டு கொடுக்காம மற்ற மக்களை பாதிப்படையாமல் இதை எனக்குள்ளதை நான் பார்த்துக்கிறேன், இதில் வந்து ஊர் பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியானதில் செமையாக பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே பார்த்தோம்னா அந்த ஒரு சாதியை மையமாக கருத்து இல்லாமல் ஒரு இடத்துல வந்து அமீர் சொல்லுவார், யாரை வச்சு வந்தான்னு அவன் திறமையாளன் தானே வாழ்ந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான அவர் பெருந்தன்மையை காட்டுது. அதே மாதிரி லால் அவர் சொல்கிறார் ஒரு இடத்துல பார்த்தோம்னா, ஸோ எனக்கு அவருடைய கபடியை விளையாட்டு பிடிச்சிருக்கு, அவன் எந்த இதாக இருந்தால் தான் என்ன, என்னுடைய அவனுடைய கபடியை நான் ரசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். ரெண்டுமே ரெண்டு பேருமே மனித மனித தன்மையை காட்டியிருக்காங்க. இதில் சாதி கீதி எந்த ஒரு இதுவுமே காட்டலை. சிறப்பான படம். சோசியல் மீடியா சமூக வலைதளங்களில் நீங்கள் பார்த்துட்டு அந்த படத்தை பார்க்காம இருந்துடாதீங்க. கண்டிப்பாக ஒவ்வொருவரும் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான படைப்பு, வெற்றி படம். அதாவது வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு படம். பல பதக்கங்கள். நம்ம சேனலில் இந்த படத்தினோட ரிவ்யூ ரொம்ப லேட்டாக தான் கொடுத்துருக்குறோம். நான் இந்த படத்தை வெற்றி படமாக்கிய நமக்கு எடுத்து தந்த மாரி செல்வராஜ் மற்றும் ப ரஞ்சித் மற்றும் இணைய குழு அனைவருக்குமே நம்ம சேனல் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி அவங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம்.